அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகள் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள குணாதிசயங்கள் இதுதான். இது யார் நினைத்தாலும் இந்த குணத்தை மாற்ற முடியாது. அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிதுன ராசி என்பது மூன்றாவது ராசியாகும். இந்த மிதுன ராசியில் மிருகசிரீஷம் நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டு இருக்கும் இரண்டு பக்கங்களை கொண்ட தன்மை உடையவர்கள் ஆவார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் தனது உடை, தொழில், உறைவிடம், காதல், அன்பு போன்று எல்லாவற்றையும் மிக குறுகிய கால இடைவெளியில் மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவராக இருப்பார்கள். எதையும் ஆழமாக படிக்காமல் நுனிப்புல் மேயும் தன்மை கொண்டவர்கள். பொதுவாக வேகமாக பேசும் தன்மை உள்ளவர்கள். பழமையில் நம்பிக்கையும் விருப்பமும் இல்லாதவர்கள். தற்போது எங்கிருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் ஒல்லியான உயரமான உடல்வாகும் வேகமாக நடக்கும் தன்மையும் உடையவர்கள். பார்வை பலவற்றின் மீது பாய்ந்து கொண்டே இருக்கும். எதிலும் ஒரு வேகமாக ஆர்வத்துடன் இருப்பார்கள். உடனடியாக நட்பு கொள்ளும் தன்மையும் மிக வேகமான செயல்பாடும் கொண்டவர்கள். பெரிய வெற்றியை உடையவர்கள். இவர்கள் ஒரு இடத்தில் ஒரே கருத்துடன் இருப்பார்கள் என்று எண்ண முடியாது. சூழலுக்கு தகுந்தவாறு பேசி சமாளிக்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இரட்டைத்தன்மை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மற்றும் இரண்டிற்கும் மேற்பட்ட செயல்களை தெளிவாக செய்யும் திறன் இயல்பாக வரப்பெற்றவர்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகளை வெறுப்பார்கள். குறித்த நேரத்தில் ஓரிடத்தில் இருக்க மாட்டார்கள். நேரம் தவறி வருவார்கள். எதிலும் மாற்றத்தையும் அதனால் கிடைக்கும் புதிய உணர்வுகளையும் தேடி செல்லும் குணம் உடையவர்கள். வேகமாகவும் இனிமையாகவும் பேசி மற்றவர்களை தன் வழிக்கு ஏற்பார்கள். காதலிக்கும் போது கூட நேரம் தவறி காலம் தாழ்த்திதான் வருவார்கள். இவர்களை வெறுக்க நினைத்தாலும் மன்னித்து விடுவார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல துறை அறிவும் பேச்சு திறமையும் இவர்களை வெற்றிகரமான அரசியல்வாதியாக்கும். மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் இவர்கள் மெலிவார்கள். பேச்சில் மற்றவர்களை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். எழுத்துத்துறைக்கு அதிபதியான புத்திசாலித்தனத்தையும் தொழில் ரீதியாகவும் எழுதி பணம் சேர்க்கும் திறமையுடையவர்கள். ஆனால் கடிதங்களுக்கு பதில் எழுத மிகுந்த காலதாமதம் செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் புனை பெயர் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். பல மொழிகளில் படிக்கவும் பேசவும் திறமையுள்ளவர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை செய்தவரிடமே விற்கும் வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். ஒரு சில நேரங்களில் இப்படி மற்றவர்களை ஏமாற்றும் பழக்கம் சிக்கலில் கூட முடியும். ஆனால் பெரிய குற்றம் செய்யும் அளவிற்கு தவறான எண்ணம் உள்ளவர்கள் அல்ல. நல்ல கற்பனை திறன் உடையவர்கள். விற்பனை மேம்பாடு, விளம்பரம் செய்தால் பரப்புதல் போன்றவற்றில் நிபுணர்கள், நிகரற்றவர்கள். இயல்பாகவே இவர்கள் விற்பனையாளர்கள். மற்றவர்களை விட அதிகப்படியான தூக்கம் தூக்கம் இவர்களுக்கு தேவைப்படும். ஆனால் இவர்களால் அப்படி தூங்க முடியாது. நரம்பு தளர்ச்சியால் அவதிப்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு நல்ல சுத்தமான காற்றும் சூரிய ஒளியும் தேவை. இவை செயல்பட இயலாத சூழலில் தோல், கைவிரல்கள், குடல், நுரையீரல் போன்றவற்றில் நோய் பெறுவார்கள். பாதம், முதுகெலும்பு, மல ஜல வெளியேற்றம் உறுப்பு கோளாறு, மூட்டு வலி, தலைவலி போன்றவற்றையும் எளிதில் பெறுவார்கள். இவர்களுடைய அலைபாயும் எண்ணத்திற்கு அடியே ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். ஆனால் அது என்ன என்பதை அவரால் கண்டுபிடிக்க இயலாது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று எண்ணுபவர்கள். எதையும் மனதிலேயே தேடிச் செல்லக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனமான நகைச்சுவை உணர்வு மற்றும் நிர்வாகத்தினரின் தரமான நகைச்சுவை உணர்வு, நிர்வாகத்திறன் இருந்தாலும் விடாமுயற்சி, பொறுமை, நிதானம் இல்லாதவர்கள். பழையது சிறந்ததாக இருந்தாலும் எளிய புதியதாக மாற்றிவிடும் தன்மை உடையவர்கள். காற்றிலே ஆகாயத்திலேயே மிதக்கக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு பெண்ணை மணந்தால் இரண்டு பெண்களை மணப்பதற்கு சமம். ஏனெனில் பலதரப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவருடைய மனம் எப்பொழுதுமே பயணப்பட்டு கொண்டே இருக்கும். இவருடைய பலதரப்பட்ட குணாதிசயங்களை அனுசரித்துக் கொள்வதே பெரிய பொறுப்பாகும். பொறுப்பான வயது வரும் வரை காதல் ஒரு விளையாட்டு தான். இவருடைய கற்பனை திறன் பல வர்ணஜாலங்களை நிகழ்த்தும். வேலைக்கு சென்றார் இடத்தில் நிலைக்க மாட்டார்கள். மதிப்பும் மரியாதையும் தந்தால் ஒரு நல்ல துணையாக இருப்பார்கள். மற்ற ராசியில் பிறந்த பெண்ணை காட்டிலும் காதல் இன்பம் தருவதில் இவர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் அன்பான வீட்டு தலைவி என்ற நிலையிலிருந்து தீவிரமான சிந்தனைவாதி என்ற நிலைக்கு மாறினாலும் சாதாரண கோபதாப உணர்வுகளையும் கண்ணீரையும் வெளிப்படுத்தும் பெண்ணாகவும் மாறும் வேறுபட்ட குணங்களை கொண்டவர்கள். உண்மையான தெய்வீகமான காதலுக்கு ஏங்கினாலும் அவருக்கு கிடைக்காமலேயே இருக்கும். தான் விரும்பும் குணங்களை உடைய கணவனை தேடி தேடி சலித்து போவார்கள். பல விளையாட்டுகளில் விருப்பம் இருக்கும். எனினும் பெண்மையின் மென்மையோடு இருக்க முடியும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவரிடம் ஒரே மாதிரியான குணாதிசயங்களை எதிர்பார்க்கவில்லை எனில் அவர் சிறந்த துணையாகவே இருப்பார்கள். அருகாமையிலேயே இருந்து பழகவில்லை எனில் உங்களை மறந்து விடவும் செய்வார்கள். மற்றவர்களை ஒத்துக்கொள்வதும் தேடிச் செல்வதும் இவரது இயல்பாகும். ஒரு மிதுன ராசி பெண் பல மனைவிகளுக்கு சமம். முதலாம் அவர் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரியெல்லாம் வளைந்து கொடுப்பார்கள். இரண்டாம் அவர் புத்திசாலித்தனமான சிந்தனைவாதி, எதனாலும் எளிதில் பாதிக்கப்படாதவர். மூன்றாம் அவர் ஒரே மாதிரியான வீட்டு வேலையினால் சோம்பலும் எரிச்சலும் அடையக்கூடியவர். இப்பெண் உங்களுடைய உணர்வு பூர்வமான மற்றும் அறிவுபூர்வமான தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். அதேபோல் நான்காம் அவர் விளையாட்டு சிரிப்பு மிகுந்த தாய், குழந்தை காதலால் கட்டுண்டு விடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தாயினுடைய தனித்துவமான வாழ்க்கை குழந்தைகளும் தொடர்வார்கள். இவருடைய நீண்ட நேரம் பேச குழந்தைகள் விரும்புவார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் நிபுணர்கள், சிறந்த அழகுணர்ச்சியுடன் புதிய பெண்ணாக இருப்பார்கள். எதை சிறப்பாக செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்வார்கள். கடந்த காலத்தை எண்ணாது ஏதாவது செய்து கொண்டே இருந்தாலும் ஓய்வு தேவை என்று ரகசியமாக நினைக்கக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் முன்னேற்றத்திற்கு வேண்டிய சிந்தனைகளில் கவனம் செலுத்துவாரே தவிர சாதாரண ஒரு விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர் பழமை மற்றும் ஏற்கனவே பின்பற்றப்பட்ட மரபுகள் முறைகளை பின்பற்ற கவலைப்பட மாட்டார்கள். புதிய முறைகளை தான் கையாளுவார்கள். அதேபோல் ஒரே மாதிரியான செயல்பாடுகள் இவரிடம் இருக்காது. கடின எண்ணம் கொண்டவரும் அல்ல. இவருடைய கருத்துக்கள் வளைந்து கொடுக்கும் தன்மை பெற்றவர். இவரை குழப்பவோ தவறாக வழிநடத்தவோ இயலாது. ஏனெனில் இவரது கூர்மையான மனம் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலும் இருப்பது போன்று வேகமாக செயல்படுவார்கள். மற்றவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், நினைக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள். இவர்கள் தற்சார்புடையவராக இருந்தாலும் மற்றவர்களை அப்படி நடத்த மாட்டார்கள். இது அவருடைய இரட்டைத்தன்மையின் அடையாளங்களாகும். இவருடைய மனம் பொதுப்படையாகவே யோசிக்கும். மனம் அறிவுபூர்வமாக இருக்கும். மனிதர்களை விரும்புவார்கள். தனிமைக்கு எதிரி. இவர்கள் மற்றவர்களை தூண்டி ஒரு வேலையை செய்ய வைக்கும் பேச்சு திறன் வாய்ந்தவர்கள். வெளி தோற்றத்தில் கலகலப்பாக இருக்கும் இவர்கள் உள்ளூர தனிமைவாதிகள். அதேபோல் இவர்களிடம் மரியாதையாகவும் அன்புடனும் நடந்து கொண்டாலும் ஒரு இடைவெளி இருக்கும். நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் தொடர்ந்து ஏதாவது இவருடைய விஷயங்களில் தலையிட்டால் கோபம் கொள்ளக்கூடியவர்கள். பேச்சில் நிபுணர். போட்டி சூழலில் புத்திசாலித்தனமாக செயல்பட்டாலும் மாற்ற முடியாது என உலகவாதி. கதை சொல்வதில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இதுவே இவர்களுடைய பொதுவான குணாதிசயங்களாக அமைகிறது.